thalaivar ஓகேன்னு சொன்னால் இது கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் ஸ்கிரிப்ட்ஸ்லாம் இருக்குது. பட் I think thalaivar சொல்லணும், ஓகே சொல்லணும்.
சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்களுக்கு சமீப காலங்களில் சூப்பர் ஸ்டாரை வச்சு படம் பண்ண இயக்குநர்களில் அபிமானமான இயக்குனர் முதல்ல யார் அப்படின்னு கேட்டால் எத்தனையோ பேர் இருக்கலாம். ஆனால் முதலாவதாக ஒரு பேரை சொல்லணும்னா கண்டிப்பாக எல்லாரும் சொல்லக்கூடிய பேர் கார்த்திக் சுப்புராஜ் அவர்களுடைய பேர். அதற்கு காரணம், பேட்ட திரைப்படத்தில் அந்த வின்டேஜ் சூப்பர் ஸ்டாரை அப்படியே திரும்ப கொண்டு வந்து எல்லாருக்கும் அந்த ரஜினி ஃபைட் மொமெண்ட் அப்படிங்கிறத அள்ளி அள்ளி கொடுத்தவர் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் தான். அவர் அப்படி பண்ணதுனால தான் அதை அப்படியே ஒரு அடுத்த கட்டத்துக்கு நெல்சன் அவர்களால் ஜெயிலரில் வந்து கொண்டு வர முடிந்தது. வேற மாதிரி இப்போ டிஜே ஞானவேல் அவர்கள் கிளாஸ் ப்ளஸ் மாஸ் ரெண்டும் கலந்து சூப்பர் ஸ்டாரை நமக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. இது எல்லாமே அவங்க பண்ணியிருந்தாலுமே கூட ஒவ்வொரு இயக்குனரும் இது எல்லாத்துக்கும் ஒரு பிள்ளையார் சுழி போட்டது இந்த டிக்கெட்டில் யாருன்னா அது நிச்சயமாக கார்த்திக் சுப்புராஜ் அவர்களுக்கு தான் அந்த ஒரு பெருமை அப்படிங்கிறது வந்து சேரும். அந்த வகையில் இப்போ கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்னென்னா, Rajinikanth அவர்களை வச்சு ஒரு ஃபுல் லெங்க்த் காமெடி ஃபில்ம் நீங்கள் பண்ணுவீங்களா, தில்லுமுள்ளு மாதிரி ஜாலியாக அப்படின்னு கேட்கும்போது thalaivar ஓகே சொல்லணும் அப்படின்னு கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் சொல்கிறாரு. உடனே அவங்க சொல்கிறாங்க, பேட்டை படத்தில் எந்த அளவுக்கு மாசாக காமிக்க முடியுமோ அவரை காமிச்சிட்டிங்க சூப்பர் ஸ்டாரை, இருந்தாலும் சூப்பர் ஸ்டாருக்குள்ளே எல்லாருமே ரசிக்கிறது அப்படிங்கிறது அந்த ஹியூமர் அப்படிங்கிறது. ஏன்னா Rajinikanth அவர்கள் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இருந்தாலுமே கூட எல்லா குழந்தைகள் கிட்ட கூட அவரை வந்து கொண்டு போய் சேர்த்தது அவருடைய அந்த ஹியூமர் தான். அதை வந்து வெளிக்கொண்டு வர்ற மாதிரி ஒரு படம் ஃபுல் லெங்க்த்தில் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அதை வந்து நீங்கள் கொண்டு வர வாய்ப்பு இருக்கான்னு கேட்கும்போது அது மாதிரியான ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாமே என்கிட்ட இருக்குது, அதுக்கு thalaivar ஓகே சொல்லிட்டா பண்ணிடலாம் அப்படின்னு கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது நமக்கு இப்போவே ஒரு ஆவல் வர ஆரம்பிக்குது. ஏன்னா சூப்பர் ஸ்டாரை எப்படிலாம் காமிக்கணும், எந்தெந்த ஆங்கிள்லாம் சூப்பர் ஸ்டாரை எப்படி எப்படிலாம் காமிச்சா ரசிகர்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுல கார்த்திக் சுப்புராஜ் அப்படிங்கிற மனிதர் வந்து PhD பண்ணவர் நமக்கு தெரிஞ்சு. அவரை தாண்டி நம்ம வேறு யாரையுமே யோசிக்க முடியாது. நெல்சன் அவர்கள்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காரு, டிஜே ஞானவேல் அவர்கள்லாம் பண்ணியிருக்காரு. இருந்தாலுமே கூட அது ஃபஸ்ட்டு இவங்க எல்லாரும் பண்ணுறதுக்கு முன்னாடியே பண்ணார்ல, அந்த ஒரு சிறப்பு அப்படிங்கிறது கார்த்திக் சுப்புராஜ் அவர்களுக்கு இருக்குது. அப்படிங்கிறதுனால மறுபடியும் Rajinikanth கார்த்திக் சுப்புராஜ் இந்த கூட்டணியில் ஒரு வித்தியாசமான மாறுபட்ட ஒரு திரைப்படத்தை பார்ப்பதற்கான ஒரு விருப்பம் எல்லா ரசிகர்களிடத்திலும் மேலோங்கி இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இதை நிச்சயமாக கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் நிறைவேற்ற வேண்டும். சூப்பர் ஸ்டார்கிட்ட போய் அது ஃபுல் லெங்த் காமெடி ஃபில்மாக இருந்தாலும் இன்னும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி தான். சூப்பர் ஸ்டார்கிட்ட நரேட் பண்ணணும், அது ஓகே. ஆனால் ரசிகர்களை கையில் பிடிக்க முடியாது, கொண்டாடி தீர்ப்பதற்கு தயாராக இருக்கிறோம் ரசிகர்கள் எல்லாரும் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், சூப்பர் ஸ்டார் கார்த்திக் சுப்புராஜுடைய இந்த காம்போவில் ஒரு ஃபுல் லெங்த் காமெடி ஃபிலிம் பார்க்குற ஒரு ஆசை உங்களுக்கு இருக்கா? நிச்சயமாக இல்லாமல் இருக்காது, இருக்கும். இருந்தாலும் அப்படி ஒரு படம் வரணும்னு ஆசையாக இருக்கா, இல்லை பேட்டை மாதிரியே மறுபடியும் ஒரு மாசான ஒரு படத்தை பார்க்கணும்னு உங்களுக்கு ஆசையாக எப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிச்சயமாக அது வந்து நடக்கும், நம்புவோம். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.